வணக்க மக்களே, சில தினங்களுக்கு முன்பு மதுரையில் நடு ரோட்டில் நின்று இந்த பெண் செய்த காரியத்தை பாருங்க. அதிர்ச்சி அடைந்த போலீசார். மதுரை மாநகரம் சிம்மக்கல் பகுதியைச் சேர்ந்த செல்வமாலினி தனது நேர்மை மற்றும் தெய்வீக பக்தியால் அனைவரின் மனதை கவர்ந்துள்ளார். சாலையில் கிடந்த சாக்கு மூட்டையில் இருந்து 500 ரூபாய் நோட்டுக்கட்டுகள் குவிந்த போதும் அவர் அதை எடுத்து போலீசாரிடம் ஒப்படைத்த சம்பவம் வெளியாகியுள்ளது. செல்வமாலினி தினமும் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சென்று ஆன்மீக பணிகளில் ஈடுபடுவது வழக்கம். அன்று வழக்கம் போல் கோவிலுக்கு சென்று வழிபாடு முடிந்து வீடு திரும்பிய அவர் தனது இரு மகள்களின் கோரிக்கையின்படி அருகில் உள்ள ஹரீஸ் ஹோட்டலுக்கு சென்று இரவு உணவு வாங்கியுள்ளார். அப்போது சாலையை கடக்கும் பொழுது ஒரு சாக்கு மூட்டை நடுவில் கிடப்பதை கவனித்தார். வாகனங்கள் வேகமாக செல்கின்றன. இந்த மூட்டையால் விபத்து ஏற்படலாம் என எண்ணிய அவர் அதை காலால் சிறிது தள்ள முயன்ற போது மூட்டை கிழிந்தது. அதில் இருந்து 500 ரூபாய் நோட்டுக்கட்டுகள் வெளியே விழுந்தன. இதை கண்ட அவர் அதிர்ச்சி அடைந்த போதும் தன்னிடம் இந்த பணம் தேவையில்லை என்று முடிவு செய்தார். இது நமக்கு சேர்ந்த பணம் இல்லை, தெய்வத்தின் ஆசீர்வாதத்தால் வாழும் நாம பிறர் பணத்தின் ஆசைப்படக்கூடாது என்று மகன்களிடம் கூறிய அவர் பணத்தை போலீசாரிடம் ஒப்படைக்க முடிவு செய்தார். அந்த நேரத்தில் அந்த வழியாக ரோந்து வந்த போலீசாரை தடுத்து முழு விவரத்தையும் தெரிவித்த அவள் பண மூட்டையை போலீசாரிடம் ஒப்படைத்தார். செல்வமாலினியின் நேர்மைக்கு கண்ட போலீசார் இத்தகைய காலத்தில் இப்படி ஒரு பெண் இருக்கிறார் என்பது பெருமை என பாராட்டினார். செல்வமாலினி இப்போது இரவு நேரம் ஆகிவிட்டது, நான் வீட்டிற்கு கிளம்புகிறேன் என பெயர், முகவரி, தொலைபேசி எண் அனைத்தையும் கொடுக்கின்றேன். உரியவரை நீங்கள் கண்டுபிடித்து இந்த பணத்தை ஒப்படையுங்கள் என கூறி சென்றார். அவர் பணத்தை ஒப்படைத்த போலீசாரின் பெயரையும் குறிப்பிட்டிருந்தார். பணம் நிச்சயமாக உரியவரின் சேர வேண்டும் என்பதற்காக போலீசார் இந்த பணத்தை ஸ்டேஷனில் பாதுகாப்பாக வைத்துள்ளார். இதுவரை யாரும் உரிமை கோரவில்லை என்பதால் அது ஹவாலா பணமாக இருக்கலாம் என்று சந்தேகப்படுகிறது. அப்பகுதியில் பொருத்தப்பட்டு இருந்த சிசிடிவி காட்சிகள் கைப்பற்றி ஆய்வு மேற்கொண்ட போது அதில் அந்த மூட்டை சாலையில் விழுந்த காட்சி, மேலும் செல்வமாலினி அதை கண்டெடுத்த காட்சிகள் தெளிவாக பதிவாகியுள்ளன. சாலையோரமாக கிடந்த 17 லட்சம் ரூபாயை கூட தனக்காக்கி கொள்ளாமல் அதை உரியவரிடம் சேர்க்க வேண்டும் என்று நினைத்த செல்வமாலினியின் செயல் நேர்மைக்கு தெய்வ பக்திக்கும் சிறந்த எடுத்துக்காட்டாக என மதுரையிலேயே பெருமையாக பேசப்படுகிறது. இந்த பெண்ணின் செயலை போலே நீங்களும் நேர்மையுடன் இருக்க வேண்டும் மக்களே. இந்த வீடியோ பார்க்கின்ற நீங்களும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணிக்கிங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கிங்க, அப்படியே நம்ம சேனலையும் Subscribe பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம் மக்களே.